பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் சிவசேனா UBT Uddhav Balasaheb Thackeray கட்சியின் மூலமாக ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இப்படி பெண்களுக்கு விரோதமாக கற்பழிப்பு, கொலை என்ற இந்த பேரில் இருக்க அந்த கொடூரமானவர்களுக்கு கடுமையான ஒரு புதிய சட்டத்தை உருவாக்கி அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். மற்றவன் தப்பு பண்ணனா யோசிக்கணும். அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை நாங்கள் சிவசேனா தமிழக முதலமைச்சர் அவருக்கு கோரிக்கை வைக்கிறோம். தமிழகத்தில் வருகின்ற 2026இல் சிவசேனா கட்சியின் கூட்டணி, இந்திய கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் ஆதரவு தெரிவித்து வெற்றி பெற நாங்கள் இளைஞரணிகள், சிவசேனா பேரர் பாடி, மகளிர் அணி அனைத்தும் பாடுபடுவோம். அவர்கள் வெற்றி பெற வேண்டும். காந்தி ஜெயந்தி அன்று கள்ளக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு கள்ளக்குறிச்சியில வந்து விசிகா சார்பில் வந்து மது ஒழிப்பு போராட்டத்துக்கு வந்து அழைப்புதல் கொடுத்திருக்கிறாரு. எங்க இந்திய கூட்டணியில இருக்கிற விசிகா கட்சி தலைவருக்கும் அவருக்கு நான் வந்து அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கூட்டணி கட்சியில் இருந்துகிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு மது ஒழிப்புக்கு வந்து நாங்கள் அழைப்புதல் கொடுக்குறோங்கிறது வந்து அவருடைய வார்த்தை சரியான வார்த்தை தான். இருந்தாலும் தேர்தலிலும் முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சு எல்லா கட்சிகளும் சேர்ந்து மது ஒழிப்பை நிறுத்தணும். அண்ணன் திருமாவளவனை நான் வேண்டிக் கேட்கிறேன். இந்த மீட்டிங்கை வைக்கிறத விட முதல்ல முதலமைச்சர் சார் ஐயா மு க ஸ்டாலின் சென்று முதல்ல மது ஒழிப்பை வந்து நிறுத்துங்க, அடியோடு நிறுத்துங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து போராட்டத்தை வைக்கலாம் அப்படின்னு அவர் கோரிக்கை வைக்கணுங்கிற நான் ஒரு அண்ணன் திருமாவளவன் அவருக்கு நான் சொல்ல கடமைப்படுகிறேன். இந்து கோவிலுக்கு சொந்தமான அனைத்து இடங்களிலும் இந்த மாதிரி அபகரிக்கப்பட்ட இடத்தை உடனடியாக இந்து அறநிலைத்துறை இதே போல நடவடிக்கை எடுத்து அந்த இந்து கோவிலுக்கு சொந்தமான இடத்தை இந்து அறநிலைத்துறை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை சிவசேனா உத்தவ் பாலாசாஹேப் தாக்கரே கட்சியின் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். குஜராத்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்துட்டு இருக்கு. ஆனா இந்துத்துவ கொள்கைக்காக பாரதிய ஜனதா வந்து இந்துத்துவ கொள்கைக்காக நாங்க வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற குஜராத்லேயே ஆட்சி செய்யும் அந்த மாநிலத்தில இந்து தெய்வமான வணங்கும் விநாயகருக்கு பாதுகாப்பு இல்லை. அப்புறம் எங்க நீங்க இந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்க? நீங்க இத்தனை வருடமா அனைத்து மாநிலங்களிலும் இருக்கிற கட்சியை ரெண்டா தானே உடைச்சி இது வரைக்கும் நீங்க செயல்பட்டு இருக்கிறீங்க. அப்புறம் எப்படி நீங்க இந்துத்துவ கொள்கையை பத்தி பேச முடியும்?